இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள். வினா எண் பத்து. Sine A minus B equal to one by two, cos A plus B equal to one by two எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு ஏக்கு ஒரு வேல்யூ, பிக்கு ஒரு வேல்யூ கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே தான் sine value, cos value, find the value of A and பின்னு கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி நாம் வந்து கொஷின் எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிட்டு இப்போ பார்க்கலாம். சைன் ஏ மைனஸ் பி வந்து ஒன் பை டூன்னு கொடுத்துருக்குறாங்க. சைனோட எந்த வேல்யூக்கு ஒன் பை டூ வரும் நமக்கு? Sine thirty one by two வரும். அதே அவங்க கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Sine A minus B one by டூன்னு கொடுத்துருக்காங்க. சைன் தேர்ட்டி ஒன் பை டூன்றது ட்ரிக்னோமெட்ரிக்கல் ரேஷியோ. அந்த முக்கோணவியல் விகிதங்கள்லாம் பார்த்துக்கணும். Sine zero, sine thirty, sine forty five, sine sixty, sine ninety. அப்படியே cos cos zero, cos thirty, cos forty five, cos sixty, cos ninety. அப்படியே tan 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 zero, tan thirty, tan sixty, tan ninety, tan forty five, அது எல்லாமே பார்த்துக்கணும். இதெல்லாம் ட்ரிக்னோமெட்ரிக்கல் ரேஷியோ. மேக்ஸ் போடுறவங்க பேசிக்காக அதெல்லாம் மெமரி பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இப்போ சைன் தேர்ட்டிக்கு ஒன் பை டூன்றது நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்க சம்மிலையும் சைன் ஏ மைனஸ் பினா ஒன் பை டூன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேல்யூஸ் சேமாக இருக்குது, இங்கேயும் சைனாக இருக்குது. அப்போ A minus B equal to தேர்ட்டின்னு நம்ம ஈக்குவல் பண்ண போகிறோம். அதாவது ஏ மைனஸ் பின்றது என்ன? Thirty degree. Because sine தேர்ட்டியும் one by two தான், சைன் ஏ மைனஸ் பியும் ஒன் பை டூ தான். வேல்யூ சேமாக தானே இருக்குது. அப்போ ஏ மைனஸ் பியை தேர்ட்டிக்கு ஈக்குவல் பண்ணுறோம். இது number one. Cos A plus B equal to one by two. காசோட எந்த வேல்யூக்கு ஒன் பை டூ வரும்? Cos sixty one by two. இப்போ வேல்யூ சேமாக இருக்குது, காஸாக இருக்குது. அப்போ A plus B equal to sixty நம்ம எடுத்துக்கலாம். A plus B equal to சிக்ஸ்டின்னு எடுத்துக்கிறோம். இது நம்பர் டூ. இப்போ ஒன் அண்ட் டூவை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். One plus two which is equal to A minus B thirty, A plus B sixty. Minus B plus B அடிச்சிடலாம். A plus A two A, sixty plus thirty ninety. இப்போது ஏ ஈக்குவல் டு நைன்ட்டி, பெருக்கல்ல இருக்க டூ இங்கே வந்தால் வகுத்தலாம் மாறும். இப்போது ஃபார்ட்டி ஃபைவ். இப்போது A equal to forty five degree. இப்போ ஏவோட வேல்யூ நமக்கு கிடச்சிச்சு. இதை வச்சு நம்ம பி வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஏ வேல்யூ வச்சு பி வேல்யூ எதில் கண்டுபிடிக்கலாம்? ஒன்லேயே போடலாம். So first one, A minus B equal to thirty. ஏவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம கிடச்சிருக்கு. அந்த இடத்துல ஃபார்ட்டி ஃபைவ் போடுறோம். Minus B equal to thirty.
ஃபார்ட்டி ஃபைவ் இங்கே இருக்கட்டும். மைனஸ் பி இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் பியாக மாறிடும். ப்ளஸ் தேர்ட்டி இங்கே வந்தால் மைனஸ் தேர்ட்டியாக மாறிடும். இப்போ நாற்பத்தஞ்சில் முப்பது போச்சுன்னா பதினஞ்சு. பியோட வேல்யூ பதினஞ்சு. அவங்க சம்மில் கேட்டிருக்கிறது ஏபியோட வேல்யூ தான் கேட்டிருக்கிறாங்க. ஏ ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சு டிகிரி, பி ஈக்குவல் டு பதினஞ்சு degree. So option option C is the right answer.